Karthik Deepa serial பிப்ரவரி பதினான்கு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தி வந்து அந்த ஆல்பத்தை சொன்னதோட நம்ம ராஜா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததோட அபிராமி கேட்குறாங்க, கார்த்தி என்னப்பா இது, இது மாதிரி ரோட்டில் ரவுடித்தனம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கே, இதெல்லாம் நல்லதா அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா நான் எந்த அளவுக்கு அந்த கான்சர்ட் நடக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதையெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கவே இல்லையா? இது மாதிரி நான் பண்ண தப்பு தான் உங்களுக்கு தெரியுதா? அந்த கான்சர்ட்டை நடக்கிறதுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் தடுத்து எதிர்த்து தான் நான் வந்து இந்த சபாவையே வந்து வாங்கினேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லைப்பா, இதனால் வந்து அபிராமியோட கம்பெனியை பற்றி எல்லோரும் தப்பாக நினச்சாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா ஒருவேளை அந்த ப்ரோக்ராம் நடக்கலைன்னா யார் மேலே தவறு சொல்லுவாங்க? நம்ம மேலே தானம்மா தவறு சொல்லுவாங்க, நம்ம தான் வந்து அந்த ப்ரோக்ராமை நடத்தலை ஏமாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமியும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிறது என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இது தீபாவுக்கு ஒரு கிஃப்ட்டுமா, யாரும் இந்த வீட்டில் தீபா கிட்டே இதை பற்றி சொல்லாதீங்க அப்படின்னு. உடனே அபிராமியும் சரி அப்படிங்கிறாங்க. கார்த்தி அந்த இடத்துலேருந்து கொண்டு போய் அந்த ஃபோட்டோவை யாருக்கும் தெரியாமல் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா நேராக அபிராமிகிட்ட வந்துட்டு, பார்த்தீங்களா அத்தை, இந்த வீட்டில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று இது வரைக்கும் கார்த்தி தம்பி வாங்கிட்டு வந்திருக்காரா? தீபாவுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறத பார்த்தீங்களா? சுத்தமாக கார்த்திக் வந்து பொண்டாட்டி தசனாக்கிட்டார் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐசு, உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை நல்லபடியாக வளரணும், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க, தேவையில்லாமல் அடுத்தவங்களை பற்றி வஞ்சகம் பேசிக்கிட்டே இருக்காத அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா செமையாக இரிட்டேட் ஆகி அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி நேராக மாடிக்கு போகிறாரு. போனதோட நம்ம தீபா கேட்குறாங்க, சார் எனக்காக நீங்கள் வந்து வீட்டில் வந்து பகச்சிக்க வேணாம், என்னால் வந்துட்டு எதுக்கு சார் போராட்டம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் பாட்டு பாடணும் அப்படின்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் பாட்டு பாடியே ஆவீங்க அப்படின்ட்டு நான் சவாலும் விட்டுருக்கேன், நீங்கள் பாட்டு பாடி தான் ஆகணும் அப்படின்னு. இதை கேட்டுகிட்டே தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மறுநாள் காலை நம்ம தீபா வந்து பாட்டு பாடுறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா அம்மா போய் அம்மா கிட்டே போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னா. அப்போ தீபாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக அபிராமிகிட்ட வந்துட்டு, அத்தை நான் முதன் முதலாக வெளியில் பாட்டு பாட போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அபிராமி நேராக தீபாவை பார்த்து சரி சரி நல்லபடியாக பாடிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா தீபா வந்து அபிராமியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா நேராக சாமிக்கிட்ட போயிட்டு கையெடுத்து கும்பிட்டு தொண்ணூறு பூசிட்டு நேராக கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி தான் தீபாவை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் இறங்குனதோட தீபாவுக்கு செமையான வரவேற்பு கிடைக்கிது. எல்லாருமே பல்லவி பல்லவின்னு கொண்டாடுறாங்க. நம்ம தீபா போயிட்டு நேராக மேடையில் ஏறுறாங்க. அப்போ எல்லாருமே வந்து தீபாவை பார்த்துட்டு சந்தோஷமாக பல்லவி பல்லவின்னு சத்தம் போடுறாங்க. அபிராமி, தருமலிங்கம் எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ தீபாவுக்கு கிடைக்கிற ஆதரவை பார்த்துட்டு அபிராமி செமையாக பொறாமப்படுறாங்க. நம்ம தீபா வந்து அதுக்கப்புறமா பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. தீபா பாடுறதை பார்த்துட்டு அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே வந்து செமையாக ஆரவாரமாக கை தட்டுறாங்க. தீபா பாட்டு பாடி முடிக்கிறாங்க. பாட்டு பாடி முடிச்சதோட தீபாவுக்கு சரியான செமையான கிஃப்டெல்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்குது. தீபா செம்மையாக வந்து ட்ரெண்டிங் ஆகுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு ஐஸ்வர்யா செம்மையாக பொறாமப்படுறாங்க. தீபா பாட்டு பாடி முடிச்சதோட எல்லா கான்சர்ட்டும் வந்து தீபாவை புக் பண்ணணும் அப்படின்னு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மாயாவோட ஆடியோ கம்பெனி வந்து செம்மையாக அகல பாத பாதாளத்துக்கு போயிட்டு மாயா வந்து செம்மையாக வந்து தோற்று போயிட்டாங்க. ஸோ இந்த விரக்தியில் சரியான முடிவு எடுக்கிறாங்க, தீபாவை கொலை பண்ணணும் அப்படின்னு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இனிமேல் இது வரைக்கும் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப